அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசியினுடைய ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை கொடுக்க போகிறாரு, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழில், கல்வி, ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தளவில் அதிர்ஷ்டத்தால் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெற்றது. திருக்கணிதத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா மே 18ஆம் தேதி நடைபெற இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் துலாம் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப அமோகமான பலன்கள் தான் கிடைக்க போகுது. இந்த 2025ஆம் ஆண்டில் வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு கேது பெயர்ச்சியை தான் முக்கியமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த மூன்று கிரகங்களின் மாற்றமுமே எல்லாரும் எதிர்பார்த்து ஆவலுடன் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிரக மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ராகு கேது பெயர்ச்சிக்கு கூடுதல் முக்கியத்துவமும் அளிக்கப்படும். அதுபடி காலபுருஷ ராசி 12ஆம் வீடு மீனத்திலிருந்து 11ஆம் வீடான கும்பத்துக்கு லாபஸ்தானத்துக்கு ராகு வரப்போகிறாரு. ராகுவை போல கொடுப்பான் இல்லை, கேதுவை போல கெடுப்பான் இல்லை அப்படின்னு ஒரு வாக்கு இருக்குதுங்க. அதுபோல் கொடுக்கக்கூடிய ராகு கேது கொடுக்கக்கூடியத யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகிறாரு. ராகு கிரகம் போக காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. கேது கிரகத்தை ஞான காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு பகவான் இந்த ஆண்டு குருவின் விசேஷ பார்வையில் அமரப்போகிறாரு. 12 ஆண்டுகளுக்கு 3 முறை மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். ராகு சுப அசுப இரு பலன்களையுமே கொடுக்கக்கூடியவர். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போது குரு பார்க்கறதுனால அதிக அளவில் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாதகரினுடைய வாழ்க்கையையும் திருப்பி கொடுக்கக்கூடிய வலிமையான கிரகங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 2025ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. மீன ராசியிலிருந்து அந்த பெயர்ச்சி மீன ராசியிலிருந்து ராகு கும்பத்துக்கும் கன்னியிலிருந்து கேது சிம்மத்துக்கும் பெயர்ச்சியாகி போகிறாங்க. பெரிய பிரச்சனைகளை சந்தித்து மோசமான நிலையில் தள்ளப்பட்ட மீன ராசி மற்றும் கன்னி ராசியினருக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இது அமையுங்க. மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் துலாம் ராசியினருக்கு அதிக நற்பலன்கள் கிடைக்க போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இது நாள் வர சிக்கி சின்னாபின்னமாகி இருக்கக்கூடிய காலகட்டம்தான் இருந்திருக்கு. ஆனால் இனி உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டமாக அமைய இருக்குது. கோச்சாரத்தில் இது நாள் வர 2 இடங்களால் பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. அஷ்டமத்தில் குரு, 12இல் கேது, இவை இரண்டுமே உங்களுக்கு பிரச்சனை தாங்க. அஷ்டம குரு கடந்த 10 மாதங்களாக பல்வேறு பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு சோதனை மேல் சோதனை கொடுத்திருப்பாரு. உங்களுக்கு பகை கிரகமான குரு பகவான் 8ஆம் இடத்துல படாத பாடுபடுத்தி இருப்பார். நிறைய தோல்விகள், அவமானங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு வாடகை கொடுக்க முடியாத நிலை இருந்திருக்கும். வாடகைக்கு வந்திருப்பவங்க பணம் கொடுக்காம இருந்திருப்பாங்க. நிறைய உடல் தொடர்பான பிரச்சனை, முழங்கால், கால் கொழுப்பு பிரச்சனைகள் இதனால் வர இருந்திருக்குங்க. இது எல்லாமே இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். ராகு கேது பெயர்ச்சியில் ராகு 5ஆம் இடத்துக்கு வருகிறது. பூர்வீகம், குழந்தைகள், புத்திரஸ்தானத்தில் பிரச்சனை வருங்க. நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் ராகுவுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு குரு சண்டால யோகமாக மாறுங்க. லாபஸ்தானத்தில் கேது பகவான், 5இல் இருக்கும் சனி, 6இல் இருக்கிறது. 4 கிரகங்களால் அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இனி அடைஞ்சு முடியும். எடுத்த காரியங்கள்ல எல்லாம் வெற்றி உண்டாகும். சொன்ன விஷயங்களை எல்லாத்தையும் செய்து முடிப்பீங்க. ராகு சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது புதிய வாய்ப்புகள், புதிய ஆர்டர்கள் வந்து சேருங்க. ராகு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது வாழ்க்கை துணைவர், வியாபார கூட்டாளி, நட்பு போன்ற அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகுது. 12ல் கேது அமர்ந்து உங்களுக்கு பிரச்சனை, குழப்பத்தை கொடுத்து தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்குங்க.
தற்போது கேது லாபஸ்தானத்தில் வந்து அமர்றாருங்க. சூரியனின் நட்சத்திரத்தில் கேது சஞ்சாரம் செய்யும்போது அரசாங்கம் பித்ரு வர்க்கத்தால் மேன்மை பெறுவீங்க. சுக்கிரனின் நட்சத்திரத்தில் கேது சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு திடீர் யோகம், திடீர் லாபம்லாம் உண்டாகலாம். நிறைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே உண்டாகுங்க. துலாம் ராசியை பொறுத்தளவில் குரு பார்ப்பதால் கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து விஷயங்கள்லையுமே இனி வெற்றியை சந்திப்பீங்க. பல நாள் துன்பங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியதாக இருக்குங்க. புத்திரர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைகளினுடைய படிப்பை தேர்ந்தெடுக்கிறது, புதிய நபர்கள் அறிமுகமாகிறது, ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தளவில் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு தான் சொல்லுவேன். பிரதான துர்க்கா கோவில்களுக்கு சென்று அர்ச்சனை, அபிஷேகம் செய்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக மிக அருமையான பலன்களை கொடுப்பாரு. நன்றி, வணக்கம்.